நிறைய மாணவர்கள் மாணவிகள் வந்து இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. அதாவது இந்த வீடியோல பார்க்கக்கூடிய இந்த நியூஸை பார்த்துட்டு தரவரிசை பட்டியல், அதாவது ரேங்க் லிஸ்ட் வந்து நாளைக்கு வெளியிட போறதாக ஒரு தகவல் வந்து இன்னைக்கு வந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதுவும் நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து பார்க்கக்கூடியவங்க என்ன கேட்டாங்கன்னா, நாளைக்கு இந்த ரேங்க் லிஸ்ட் வெளியிடுறாங்களா சார், அது வந்து பேராமெடிக்கலுக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோல தெளிவாக சொல்றேன். நாளைக்கு விடக்கூடிய அந்த தரவரிசை பட்டியல், அதாவது TNEA, அதாவது தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கை, தமிழ்நாடு இன்ஜினியரிங்கான கவுன்சிலிங் உடைய அந்த ரேங்கிங் லிஸ்ட்டை தான் நாளைக்கு வெளியிட போறாங்க. ஆகஸ்ட் முதல் வாரத்துல கவுன்சிலிங் நடத்த போறாங்க. அதாவது கவுன்சிலிங் வந்து ஆகஸ்ட் முதல் வாரத்துல, அதாவது TNEA. அப்ப வந்து பேராமெடிக்கலுக்கும் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் நடக்கும்போது அந்த ஒரு கேப்ல தான் வந்து நமக்கு பேராமெடிக்கலும் சேர்த்து நடத்துற மாதிரி இருக்கும். இந்த கவுன்சிலிங் இப்ப நீங்க பேராமெடிக்கல் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து MBBS BDS இது முடிஞ்ச பிறகு நமக்கு ஆகஸ்ட் முதல் வாரத்துல வந்து TNEA ஆரம்பிக்கிறாங்கன்னா அப்ப கண்டிப்பா வந்து பேராமெடிக்கலுடைய கவுன்சிலிங்கும் நமக்கு ஆகஸ்ட்ல தான் வந்து தொடங்குவாங்க. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், MBBS BDS counselling வந்து இன்னும் வந்து தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க எங்கேயுமே ஸ்டார்ட் ஆகல. ஆல்ரெடி நீட்டோடைய ப்ராப்ளம் போய்க்கிறதுனால கண்டிப்பா MBBS BDS முடிஞ்சாதான் எந்த ஒரு கவுன்சிலிங்கே தொடங்குவாங்க. நாளைக்கு வந்து கண்டிப்பா நமக்கு TNEA உடைய ரேங்க் லிஸ்ட் வெளியிடுறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பேராமெடிக்கல்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. பேராமெடிக்கல் பொறுத்தவரையும் வந்து இன்னும் ஒரு ஓரிரு வாரங்கள்ல அதோடைய அந்த ரேங்க் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டுருவாங்க தமிழ்நாடு கவுன்சிலிங் வந்து. ஸோ நம்ம சேனல்ல தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனல்ல எந்த மாதிரி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணலாம், எந்த மாதிரியா அப்டேட் பண்ணலான்றதை நீங்களே சஜஷன் வந்து இது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. நிறைய வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ thanks for வாட்சிங் தட்.